வேப்பூர் அருகே வெறிநாய் கடித்து சிறுவர் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் உள்பட 13 நபர்கள் மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள ஓரங்கூர் கிராமத்தில் கடந்த 2 தினங்களாக தெருக்களில் வெறிநாய் தொல்லை அதிகரிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் நேற்று இரவு கிராமத்தில் தெருக்களில் சுற்றித் திரிந்த வெறிநாய்கள் கடித்ததில் 3ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் மற்றும் கர்ப்பிணி பெண் உள்பட 13 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கால் பகுதி, தொடைப்பகுதி, கைப்பகுதி என உடலில் பல்வேறு இடங்களில் வெறிநாய் கடித்ததில் பாதிக்கப்பட்டு தற்பொழுது சிறுபாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சுகாதாரத்துறையினர் வெறிநாய் கடித்ததில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் கணக்கெடுக்கும் பணியானது அங்கு நடைபெற்று வருகிறது. தெருக்களில் சுற்றித் திரியும் வெறிநாய்களை பிடித்து அப்புறப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைத்து சிகிச்சை அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். வெறிநாய் கடித்ததில் ஒரே கிராமத்தில் கர்ப்பிணி பெண் உள்பட 13 நபர்கள் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நாங்கள் ஒரங்கூர் கிராமத்தில் வசித்து கொண்டு வருகிறோம். சுமாராக 13 பேர்த்த வந்து தெருநாய் வந்து கடித்து 13 பேர் சிறுபாக்கம் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி இருக்காங்க. இதை வந்து அடுத்து மேல் நடவடிக்கை எடுக்குமாறு அரசுக்கிட்ட நாங்கள் வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். பிடிஓ இவங்களாம் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன பையன்லேருந்து கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் இது மாதிரி 2 நாளாக இந்த தெருநாய் கடி வந்து தெருநாய்கள் வந்து ரொம்ப வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு ஊரில் வந்து போகிற வரவங்கெல்லாம் பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நாய்களை வந்து நம்ம இங்கேருந்து அகற்றி வெளியே கொண்டு போயிட்டு வேறு இடத்த விடுமாறு, எங்கன்னா ஒரு இடத்த ஃபாரஸ்ட் கிரஸ்ட் எங்கன்னா போய்ட்டு விடுமாறு அரசுக்கிட்ட நான் நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவ முகாம் அமைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.